ராதே கிருஷ்ணா நாராயணா. வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம் இரண்டாவது பதம். கடந்த 2 தினங்களா அதுதான் பார்க்கிறோம். அதே பதம் இன்று மூன்றாவது தினமும் தொடர்கிறது. அந்த பதம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். எந்த ஒரு செய்தியும் மீண்டும் பார்ப்பதனால் நமக்கு தகவல் தான் அதிகமாக தெரியுமோ தவிர கால விரயம் ஆகாது. ரெண்டாவது பதம் என்ன அப்படின்னா, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன? நல்லா தெளிவாக கவனிச்சிங்க. வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேலுலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தையே கொடுக்கின்றது அப்படின்னு சொன்னார். பகவான் தன்னை பற்றி வெளிப்படுத்திக்கிட்டு வரக்கூடிய வார்த்தை தான் ரெண்டாவது பதத்தில் வரக்கூடிய தகவல். இதில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற வசனம் இருக்கிறதுனால புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள்னா யார் அப்படின்னு பார்த்தோம். முழுமுதற் கடவுள் அப்படின்னா பூரண உண்மை. அந்த பூரண உண்மைன்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அகிலமெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அருவ பிரம்மன், அனைத்து உயிர்களிலும் வீட்டிருக்கக்கூடிய பரமாத்மா மற்றும் பகவான். இதை கடந்த 2 நாட்களாக பார்த்தோம். இப்போ பகவான் தன்னுடைய விவரத்தை இந்த இடத்துல எப்படி வெளிப்படுத்துகிறார் தொடர்ந்து பார்ப்போம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தன் முன் வீட்டிருக்கும் பொழுது உறவினரான அர்ஜுனனின் இயக்கம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது பகவானே பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறான், அந்த நேரத்தில் இவன் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். இதுதான் விதிங்கிறது. பகவானே பக்கத்தில் உட்கார்ந்தாலும் நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், எனக்கு ஏன் இப்படி நடக்குது, நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கிறேன், இதுதான் கர்மா. இப்ப பக்கத்தில் இருக்கிறவனுக்கு எப்படி இருக்கும்? அதான் பகவான் கேட்கிறார், எங்கிருந்து வந்தது தேவையற்ற இந்த கவலைகள், எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறார். இந்த பதத்துல இன்னும் 2 முக்கியமான விஷயத்தை பகவான் சொல்றார். நாட்டில் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறார் ஆரியர்கள். அந்த ஆரியர்கள்லாம் யாரு? யார் ஆரியர்கள், யார் ஆரியர்கள் இல்லை?
எல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறான்? அந்த கைபர் கணவாய் வழியாக வந்தான், இது வழியாக வந்தான், அது வழியாக வந்தான், அவன்லாம் பார்ப்பான் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான். உண்மையிலே ஆரியர்கள் யார் அப்படின்னு பகவத்கீதையை படித்தா ரொம்ப எளிமையாக புரிஞ்சிக்கலாம். பகவான் இதில் அதை தெளிவாக சொல்கிறார். எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நாகரிகமுடைய மனித குலத்தை சேர்ந்தவர்கள், அதாவது ஆரியர்கள் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாகரிகமுடைய மனித குலத்தை சேர்ந்தவர்கள். இவர்களிடமிருந்து இது போன்ற களங்கங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்கப்படுவதில்லை. நாகரிகமா இருக்கிறவன் தான் ஆரியர்கள், ஜாதி அடிப்படையில் கிடையாது. எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுங்க. ஆரியரை பற்றி இன்னும் சில விவரங்கள் இதில் பகவான் சொல்றார். மனித வாழ்வின் மதிப்பை உணர்ந்து ஆன்மீக தன்னுணர்வை அடிப்படையாக கொண்ட நாகரிகத்தை உடையவர்கள் ஆரியர் என்று அழைக்கப்படுகின்றனர். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மனித வாழ்வின் மதிப்பை உணர்ந்து ஆன்மீக தன்னுணர்வை அடிப்படையாக கொண்ட நாகரிகத்தை உடையவர்கள் ஆரியர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இங்கே எங்க ஜாதி வருது? எந்த அடிப்படையில் நாம பாப்பான்னு பேசுகிறோம்? தவறு இல்லையா? திருத்திக்க வேண்டாமா? அடுத்து, பௌதீக கருத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கை நடத்துபவர்களுக்கு வாழ்வின் உண்மையான குறிக்கோள் பூரண உண்மையான விஷ்ணுவை, அதாவது பகவானை உணர்வதே என்பது தெரியவே தெரியாது. மேலும் இவர்கள் ஜட உலகின் வெளி தோற்றங்களால் கவரப்பட்டுள்ளதால் முக்தி என்றால் என்ன என்பதை அறியவில்லை. அதாவது உள்ளுக்குள்ள இன்னொரு சுவாரஸ்யமான தகவலையும் பகவான் இங்கே வைக்கிறார். முதல்ல ஆரியர்கள் யார், யார் ஆரியர்கள் இல்லை, அதுல முக்திங்கிற வார்த்தையும் வைக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்தி என்றால் என்ன என்பதை அறிய இயலாதோர் ஆரியர் அல்லாதோர் என்று அழைக்கப்படுகின்றனர். முக்தின்னா என்னன்னே தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பம் இல்லாதவன், தெரியாதவன், அதுக்கான சந்தர்ப்பம் இல்லாதவன், இவனெல்லாம் ஆரியர் அல்லாதவர்கள்.
இப்போ முக்தி பெற்ற ஆத்மா முக்தி அடைவது அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் அறிந்து தெளிந்து தெளிவுற்று உணர்வு பெறுபவர்கள் ஆரியர்கள். இதை நம்ம நல்லா தெளிவாக இதில் தெரிஞ்சுக்கணும். அர்ஜுனன் சத்திரியனாக இருந்த போதும் போர் செய்ய மறுப்பதன் மூலம் தனக்குரிய கடமையிலிருந்து விலகி கொண்டிருக்கின்றார். இதை தான் பகவான் சுட்டி காட்டுறார். இது போன்று விலகுவது ஆரியருக்குரிய குணம் அன்று அப்படின்னு சொல்றார். ஆரியர் அல்லாதவர்களுக்கு உரியது. என்னமோ பாப்பான் தான் ஆரியர், மிச்செல்லாம் வேற அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். சத்திரியனான அர்ஜுனனுக்கே பகவான் சொல்றார், உங்ககிட்ட இருக்கக்கூடிய குணம் ஆரியருக்கு உரியது அன்று, ஆரியர் அல்லாதவருக்கு உரியது தான் அது அப்படின்னு சொல்றார். அதாவது கடமையிலிருந்து விலகுவது ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவாது. அது மட்டுமில்லை, இந்த உலகத்திலும் புகழ் பெறுவதற்கு வாய்ப்பு தராது. உறவினர்களுக்காக அர்ஜுனன் பெயரளவு இரக்கம் இதை வச்சிக்காதடா அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் அதை அனுமதிக்கலை. நீ சத்திரியன், விருப்பத்தின் அடிப்படையில் போருக்கு வந்துட்ட, வந்ததுக்கு பிறகு சொந்தக்காரனை பார்த்து இறக்கப்படுற, அந்த இரக்கம் பேரளவுக்கானது. நீயே கொள்ளலை அப்படின்னாலும் அவர்கள் மாள போறார்கள், அந்த விவரமும் உனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி எண்ணங்கள் எங்கிருந்து வந்தன அப்படின்னு கேட்கிறார். மனித சமுதாயத்துடைய அடிப்படை நாகரிகமே பகவான் விஷ்ணுவே அப்படிங்கிறது தான். அந்த பகவானை உணராத அனைவருமே ஆரியர்கள் அல்லாதவர்கள். இந்த அடிப்படை வாழ்க்கை முறை இதுதான் நாகரிகமானது. பௌதீகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருப்பது நாகரிகமற்றது. அந்த எண்ணத்தில் இருப்பவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஆரியர் அல்லாதோர். இதான் பகவான் இதுல தெளிவா சொல்றார். முக்தின்னா என்ன, அதுவும் இந்த இடத்துல தெளிவா சொல்றார். முக்தி நிலை பகவானை உணர்வது. பகவானை உணர்வது தான் முக்தி. எப்போ உணரலையோ முக்தி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லாதவனா போயிட்டு அப்ப நீ ஆரியன் இல்லை. நம்முடுதான் இல்லை, ஜாதிக்கோ மதத்துக்கோ எதுக்குமே இங்கே இடமில்லை.
இது போன்ற பல அரிய தத்துவங்கள், தகவல்கள் பகவத்கீதையில கொட்டி கிடக்கு. வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து அதை பற்றி பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.